அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ் மாதிரி தேர்வு 37. இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண 36 வீடியோக்களும் தர்மா அகாடமியோட இன்னொரு சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ தர்மா அகாடமியோட ஒரிஜினல் சேனலில் மீதம் இருக்கிற 64 வீடியோக்களையும் அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? 37லேருந்து இந்த சேனலில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக்கும் பண்ணிடுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது எவ்வகை வினா? இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது எவ்வகை வினா? ஆன்சர் அறியா வினா. தெரியாமல் கேட்குறாரு. இரண்டாவது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இது என்ன? செய்யப்பாட்டு வினைத்தொடர். செய்யப்பாட்டு வினைத்தொடரில் வரும். அடுத்த வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செய்யப்பாட்டு வினையை கண்டறி. கீழே கொடுத்துருக்கிறதுல செய்யப்பாட்டு வினையை கண்டறி. பாருங்க, சட்டி உடைந்து போயிற்று. சட்டி உடைந்து போயிற்று, ஆயிற்று, போயிற்று, இதெல்லாம் வந்தால் நம்ம வந்து செய்யப்பாட்டு வினைன்னு ஆல்ரெடி நம்ம கிளாஸில் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது 4, உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. உயிரும் உடலும் போல உவமை கூறும் பொருள் என்ன? ஒற்றுமை. அடுத்த வினா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். கண்ணை இமை காப்பது போல. இது எந்த பொருளை சுட்டுது? கண்ணை இமை காப்பது போல, பாதுகாப்பு. அடுத்த வினா பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு கருத்தையோ திரும்ப அப்படின்னு இருக்கா? இதை ஒழுங்குபடுத்தி நம்ம ஒரு சொற்றொடராக எழுதணும் அப்படின்னா எப்படி வரும்? சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. இதுதான் சரியான ஒரு சொற்றொடராக இருக்கும். அடுத்தது பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிகப்பெரிய எதிரி அல்ல அறிவாற்றலின் அறியாமை அப்படிங்கிறது ஒரு முன்னுக்கு பின்னான ஒரு தொடர் இருக்குது. அதை நம்ம சரியாக ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, இதுதான் சரியான தொடர். அடுத்த வினா, ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை என்ன? ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை என்ன? உற்றது உரைத்தல் விடை. அப்படின்னா உற்றது அப்படின்னா நடந்தது அப்படின்னு பொருள். ஓகேங்களா? அப்போ உரைத்தது அப்படின்னா சொல்கிறது. ஸோ ஏற்கனவே நடந்ததை சொல்கிறது.
9, பொருந்தா இணையை கண்டுபிடி. கீழே கொடுத்துருக்கிறதுல பொருந்தா இணையை கண்டுபிடிக்கணும். அப்போ பொருந்துகிற இணையெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சோம்னா பொருந்தாதது வந்துடும். ஓகேங்களா? இப்போ மறைவிடைனா என்ன? மறுத்து கூறுறது தான் மறைவிடை அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ சரியாக இருக்கா? உருவது கூறல் விடைனா வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது, அதை நடக்க போகிறத சொல்கிறது. அப்போ இதுவும் சரியாக தான் இருக்குது. சுற்று விடை அப்படின்னா உடன்பாட்டு கூறும் விடை சுற்று விடைங்கிறாங்க. சுற்று விடைனா இங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான், உடன்பட்டு சொல்கிறது கிடையாது. ஏவல் விடைன்னா மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை தான் ஏவல் விடைங்கிறாங்க. அப்போ அதுவும் சரிதான். இப்போ ஆப்ஷன் சி தான் பொருந்தாமல் இருக்குது. அடுத்த வினா பாருங்க. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதற்கான வினா என்ன? விடைக்கேற்ற வினாவை தேடணும். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுது. இதற்கான ஆன்சர் என்னவா இருக்கும்? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுது அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும். அடுத்து பாருங்க 11, தவறான கலை சொல்லை கண்டறிக. இதில் கொடுத்துருக்கிறதுல தவறானதை கண்டுபிடிக்கணும். லீடர்ஷிப்னா தலைமை பண்பு, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளினா சட்டமன்ற உறுப்பினர், சரிதான். பஞ்சுவேஷன் அப்படின்னா விழிப்புணர்வுங்கிறாங்க, அது தப்பு. குதிரையேற்றம் ஈகோஸ்டரியம், இது சரியாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் தவறானதாக இருக்குது. கலைச்சொல் சேட்டிலைட், இதற்கான கலைச்சொல் என்ன? சேட்டிலைட், அதற்கான கலைச்சொல்ல தமிழ் என்ன? செயற்கைக்கோள். செயற்கைக்கோள். 13, விடை வகைகள். தேர்வு எழுதிவிட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன? தேர்வு எழுதிவிட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது என்ன? வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. அடுத்து 14, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டுபிடிக்கணும். சர்வர் அப்படின்னா செதுக்கிங்கிறாங்க, இது தப்பு. ஃபோல்டர்னா வையக விரிவு வலை வழங்கிங்கிறாங்க, இது தப்பு, இது இங்கே வரணும். ஓகேங்களா? கர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டிங்கிறாங்க, அப்போ இது சரியாக இருக்குது. கிராப்னா உரைங்கிறாங்க, இது தப்பு. கிராப்னா தான் செதுக்கின்னு வரும். ஓகேங்களா? ஃபோல்டர்னா என்ன வரும்? உரை. இப்போ ஆப்ஷன் சி மட்டும்தான் சரியாக இருக்குது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் கம்ப்யூட்டர், இதற்கான இணையான தமிழ்ச்சொல் என்ன? கணினி. அடுத்த வினா, ஊர் பெயரின் மருவை எழுதுக. புதுச்சேரி என்பதன் மருவு என்ன? புதுச்சேரி என்பதன் மருவு புதுவை. அடுத்த வினா பாருங்க, நாகப்பட்டினம் என்பதன் மருவு என்ன? நாகப்பட்டினம் என்பதன் மருவு நாகை. 18, நிறுத்தற்குறிகள். இதற்கான வினா கிளாஸும் நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. பாருங்க, மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம். ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காற்புள்ளி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா எண்ணு பெயரில் வந்து சொல்லும்போது நம்ம வந்து காற்புள்ளி பயன்படுத்தணும்னு சொல்லியிருப்போம். இதில் பாருங்கள், இதில் காற்புள்ளி பயன்படுத்தலை, அப்படி தப்பாக போயிடுது. அவலத்தம், அச்சம், அவலத்துக்கும் நம்ம வந்து பயன்படுத்துகிற காற்புள்ளி, அப்போ அதுவும் தப்பு. என்ன ஒன்று ஒன்றா சொல்லும்போது காற்புள்ளி பயன்படுத்தணும்ல. இதில் பாருங்கள், மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல், இந்த ரெண்டுலேயும் தான் காற்புள்ளி கரெக்டாக பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த வரி படிங்க. முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும் அப்படிங்கிறாங்க. இதில் பாருங்கள், இரங்கல் முதலான உணர்ச்சியை இந்த இடத்துல காற்புள்ளி பயன்படுத்திருக்காங்க, இங்கே வரவே வராது. வெளியிடும் இடங்களில் காற்புள்ளி, இதுவும் தப்பாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரியாக காற்புள்ளி பயன்படுத்திருக்காங்க. அதாவது எண்ணு பெயர்களில் பயன்படுத்திருக்காங்க, ஒன்று ஒன்றா சொல்லும்போது பயன்படுத்தியிருக்காங்க. லாஸ்ட்டில் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். ஓகேங்களா? அதை மட்டும் கரெக்டாக வச்சுட்டாங்க. இதில் இல்லை ஃபுல் ஸ்டாப்பு சொல்கிறேன். அப்போ ஆப்ஷன் ஏ மட்டும் சரி. சரியான நிறுத்தற் குறியிட்ட சொற்றொடரினை தேர்ந்தெடு. பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். ஒரே எழுவாயில் ரெண்டு வரும்போது நம்ம வந்து காற்புள்ளியை பயன்படுத்தலாம். 20 பாருங்க, எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. கீழே கொடுத்துக்கிறதுல எழுத்து வழக்கு எதுன்னு கேட்குறாங்க. என் கதை பெருசு, என் கதை பெரியது, என் கதை பெருசு, என் கதை பெரியது அப்படின்னு சொல்கிறது தான் சரியானதாக இருக்கும். என் கதை பெரியது. சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? சொல்கின்றேன். அடுத்தது 22, சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புளியங், இதோட கீழே கொடுத்துருக்கிறதுல எந்த சொல்லை இணைச்சா சரியாக இருக்கும்? ஏன்னா கன்று, புளியங்கன்று அப்படிங்கிறது சரியாக இருக்கும். மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறி. மனிதநேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறி. மனிதம், நேயம். ஓகேங்களா? மனிதம், நேயம் அப்படிங்கிறது இருக்க இரண்டு சொல். 24, இவற்றுள் எது சரியானது? நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. சுடர்கொடி பாடுகிறாள், இதுதான் நிகழ்காலம். பாடினாள் அப்படிங்கிறதும் இறந்த காலத்தில் போயிடும். பாடுவாள் அப்படின்னா எதிர்காலத்தில் போயிடும். பாடப்பட்டது அப்படின்னாலும் இறந்த காலத்தில் போயிடும். ஸோ பாடுகிறாள் அப்படிங்கிறது தான் நிகழ்காலம். மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். இதில் தங்கினான் என்பது எந்த காலத்தை குறிக்குது? தங்கினான் என்பது எந்த காலத்தை குறிக்கும் அப்படின்னா இறந்த காலத்தை குறிக்கும். 26, வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறதா சரியான வினாச்சொல்.
சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன அப்படிங்கிறது சரியானது. ஒரு சொல்லால் தொடரின் இரு இடங்களை நிரப்புகங்கிறாங்க. கீழே கொடுத்துருக்க இந்த ஒரு சொல்லால் இந்த ரெண்டு இதையுமே நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கிற சொல்லை தேர்ந்தெடுக்கணும். எனக்கு கால் பங்கு பிரித்து கொடுக்கவா, கீழே ஈரம் பார்த்து உன் காலை வை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த கால் அப்படிங்கிறது சரியானது. அடுத்தது பொருத்துக. வல்லினம் மிகும் மிகா தொடரிகளின் பொருளறிந்து பொருத்துகங்கிறாங்க. பாலை பாடினான், பாலை பாடினான். ஸோ மிகும் இடத்தை பார்க்குவோமா? சரியாக பொருத்தணும். எங்கே வரும்? ஸோ இது வந்து பாலை திணை பாடினான். அடுத்தது என்ன? பாலை பாடினான் அப்படிங்கிறாங்க. பாலை பாடினான். இதற்கு ஆன்சர் என்ன? பாலினை பாடினான். தேரை பார்த்தான். தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். தேரை பார்த்தான். வல்லினம் மிகும் இடத்துல வந்து தேரினை பார்த்தான் அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்தது 30. பின்வரும் தொடரில் உள்ள நால்வகை சொற்களில் உரிச்சொல்லை தேர்ந்தெடு. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். இதில் உரிச்சொல் என்ன? மணி தவ சாலை அப்படிலாம் வரும்ல. ஸோ இதில் உரிச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநகரம் அப்படிங்கிறது உரிச்சொல். மாநகரம் அப்படிங்கிறது மா. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 31. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. முழை அப்படிங்கிற சொல்ல இதில் எது கரெக்டாக பொருந்தும்? முழை. சிங்கம் முழையில் வாழும், அதாவது குகையில் வாழும். இருபொருள் தருக. துய்ப்பது இதனுடைய இருபொருள் என்ன? துய்ப்பது என்பதன் இருபொருள் என்ன? ஆன்சர் கற்பது தருதல். கற்பது தருதல் அப்படிங்கிறத குறிக்கும். இருபொருள் தருக. நூல் என்பதன் இருபொருள் என்ன? நூல் என்பதன் இருபொருள் ஆடை நெய்வது மூதுரை அறநூல். ஆடை நெய்வது மூதுரை அரைநூல், அதையும் நூல் தான் சொல்லுவாங்க. 34. அடைப்பு குறிக்குள் உள்ள சொற்கள் பொருந்தக்கூடிய தொடரை கண்டறி. பட்டு பாட்டு, பட்டு பாட்டு. பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள். பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு தருக. சிறு சீறு, சிறு சீறு.
சிறு அப்படின்னா சிறுமை, சீருனா பாய்தலை குறிக்கும். 36 கூற்று. பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது மங்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், பொற்கொள்ளர் பொன்னை பறி என்று உரைப்பார். பொன்னை பறி என்று உரைப்பர் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியானதாக இருக்குது அப்படின்னா கூற்று காரணம் ரெண்டுமே தப்பாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது கூற்று. வாய்ப்பூட்டு சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர்கள் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் தென்னாட்டில் முத்துராமலிங்கரும். காரணம், ஆங்கில ஆட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதால் அச்சட்டம் கொண்டு வரப்பட்டதுங்கிறாங்க. இதில் கூற்று சரியாக இருக்குது, காரணம் தப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க எதிராக செயல்பட்டதால தான் இந்த சட்டம் போடுறாங்க. 38 கலைச்சொல் அதிக. பாடி அப்படின்னா என்ன? நெற்பயிர். அடுத்த வினா போயட் கலைச்சொல். இதோட போயட் என்பதன் கலைச்சொல் கவிஞர். 40 அடிவகைகளில் தவறான இணையை எழுதுக. கொடுத்துருக்க அடி இணையில தாள்னா கேழ்வரகு அந்த இதை சேர்ந்தது. தண்டு வாழை சொல்லலாம். தூரில் புதர் வகைகளை சொல்லலாமா? அப்போ கோல் அப்படின்னா குத்துச்செடிங்கிறாங்க, இது தப்பு. அடுத்து 41 பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க வேண்டியது அப்படின்னா என்ன? இதில் என்ன வரணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கருணையன் எலிசபெத்துக்காக. கருணையன் எலிசபெத்துக்காக. சொல்லும் பொருளும் சரியானது எதுன்னு கேட்குறாங்க. சொல்லும் பொருளில் சரியானது. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்பவர் அப்படிங்கிறாங்க, இது சரியானது. ஓசுனர்னா நெய்பவர் தப்பு, மண்ணுள் விளைஞர்னா சிற்பிங்கிறது தப்பு. ஓகேங்களா? 43 தொகையின் வகை எது? தொகையின் வகை எது? பெரிய மீசை சிரித்தார். பெரிய மீசை சிரித்தார். இது வந்து அன்மொழி தொகையில் வரும். அன்மொழி தொகையில் வரும். 44 அருந்துணை என்பதை பிரித்தால் எப்படி பிரியும்? அருந்துணை அப்படிங்கிறத எப்படி பிரித்து எழுதலாம்? அருமை கூட்டல் துணை அப்படின்னு பிரித்து எழுதலாம். 45 சரியான அகரவரிசை எது? சரியான அகரவரிசை உழவு ஏர் மண் மாடு. உழவு ஏர் மண் மாடு அப்படிங்கிறது சரியானது. 46 வீரனை புகழ்ந்து வாடுவது எந்த திணை? வீரனை புகழ்ந்து வாடுவது எந்த திணைனா பாடான் திணையில் வரும். பாடான் திணையில் வரும். பாடான் திணை. ஓகேங்களா?
சரியான கூட்டுப்பெயரை தேர்ந்தெடு. வேலமரம். ஸோ வேலமரம் இதனுடைய கூட்டுப்பெயர் என்ன அப்படின்னா வேலங்காடு. வேலங்காடு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சரியான தொடர் எதுன்னு பாருங்க. உயிரெழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. உயிரெழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனங்கிறாங்க. அப்போ இதுதான் சரி. 49. பின் வருவனவற்றுள் முறையான தொடரை தேர்ந்தெடுக்க. பின் வருவனவற்றுள் முறையான ஒரு தொடரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு அப்படிங்கிறது சரியாக இருக்குது சொற்றொடர். இதுங்க பாருங்கள், தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை அப்படின்னு போட்டிருக்காங்களா? தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில், இது தப்பாக இருக்கா? ஸோ இது மாதிரி தப்பானது இருக்குது. ஆப்ஷன் சி தான் சரியாக இருக்குது. பிழை திருத்துக. கோவலன் சிலம்பு விற்க போனால். கோவலன் சிலம்பு விற்க போனால். இதில் பிழையை திருத்தி எழுதணும் அப்படின்னா எப்படி எழுதலாம்? கோவலன் சிலம்பு விற்க போனான், போனான். ஓகேங்களா? ஸோ இதுதான் சரியானதாக இருக்கும். ஸோ இதை முடிச்சிட்டோமா? ஸோ 51லேருந்து நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.